மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சற்று முன் வந்த ஒரு முக்கியமான தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது தவெகவில் இணைகிறார் செங்கோட்டையன். இது ஒரு அதிர்ச்சியான தகவல். இது தகவலை தெரிவதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். வாருங்கள், வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தவெக இப்பொழுது புதிதாக ஆரம்பித்த கட்சியில் நமது பல வருட காலமாக அரசியல் களத்தில் இருந்தவர், அரசியலை பற்றி ஆராய்ந்து தெரிந்தவர், அதிமுகவின் ஒரு தூண் என்று கூறும் செங்கோட்டையன் அவர்கள் நமது தவெகவில் இணைய போகிறான்றதான தகவல்கள் கசிந்திருக்கிறது. அதாவது நம்ம செங்கோட்டையன் வந்து பார்த்திங்கன்னா தவெகவின் ஆதரவு வஜ்ரம், உங்களுக்கு அனைவருமே தெரியும். அவரை நேரில் சந்தித்து அவரிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஆக வந்து உரையாற்றி கொண்டிருந்தார்கள் இருவருமே. அதில் அவர்கள் என்ன பேசினார்கள் என்று இன்னும் எந்த ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வரவில்லை. கூட்டணி பற்றி பேசினார்களா, இல்லை நாங்கள் உன் கட்சியில் வருகிறேன் என்று பேசினார்களா அப்படின்றது தெரியாது. அதாவது கூட்டணி பற்றி பேச முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமது செங்கோட்டையனை அதிமுக அதிரடியாக நீக்கம் பண்ணிட்டாங்க. அவர் திமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் வந்து பார்த்திங்கன்னா திமுகவுக்கு போய் சேராமல் தவெகவில் இணைய போகிறதான தகவல்கள் கசிந்திருக்குது. அதை தொடர்ந்து அது மட்டும் இல்லை, ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போது அதிமுகவில் இருந்து முக்கிய நிர்வாகிகள், தலைவர்கள் என பலரும் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து விலகுகிறார்கள். விலகி எதிர்கட்சியில் போய், அதாவது திமுக கட்சியில் போய் இணைகிறார்கள். இது வந்து ஒரு திமுக கட்சிக்கு ஒரு பலமாக தான் இருக்கிறது. அவர்களுக்கு பலமாக இருந்தாலும் இவர்களுக்கு ஒரு பின்னடைவு தருகிறது. அது எந்த கட்சி என்றால் அது அதிமுகவுக்கு. அதனால் அதிமுக வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் எதிர்கொள்ளலாம் இன்னும் ஒரு வலுவான கூட்டணி வேண்டும். இல்லையெனில் அவர்கள் நிர்வாகிகள், தலைவர்கள் என யாரும் அவர் கட்சியிலிருந்து வெளியேறாமல் இருக்க வேண்டும். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது தவெகவில் இணைய போகிறார் செங்கோட்டையன் அப்படின்ற பதில் கேள்விக்கு பதில் என்னவென்று பார்த்தால் இன்னும் ஒரு நாட்களில் வந்து தெரிந்துவிடும் அவர் தவெகவில் இணைய போகிறார்களா இல்லையா என்பதை சற்று நேரத்தில் தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை மக்களே, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.